Hello friends, welcome to Collarmic.
Hello friends, welcome to C M channel. சேனலை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க.
இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு இயற்கையோட ஒரு உரையாடல்.
அதுக்கு நாங்கள் ரோட்டில் வேணும் பேச முடியும்.
அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து விஜய் சார் வந்து ஒரு கூட்டங்கள் மாநாடு நடந்தார் இல்லைங்களா?
சரி, அவர் நடத்தினாரு. நீங்கள் இப்போ என்ன எதை பற்றி
ம் இன்னைக்கு இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, seeman சார் இருக்கார் இல்லைங்களா?
seeman நடத்துகிற மாநாடை பற்றி பேச போறீங்களா?
ஆ அவர் ஒரு மாநாடு பேசியிருக்காரு.
என்ன மாநாடு நடத்தினார் அவரு?
திருத்தணியில் மரங்களின் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்திருக்காரு.
மரத்துக்குள்ளே போய் மாநாடு நடத்தினாரு.
ஏன் காலையில் நக்கல் பச்சு சார் பார்த்தீங்கன்னா ஒரு marangalin maanadu போட்டிருக்காரு. லாஸ்ட் டைம் ஒரு மாநாடு போட்டார்.
ஆமாம், லாஸ்ட் டைம் மாடுகள் மாநாடு போட்டிருந்தாரு.
என்ன மாநாடு அது? மாடுகள் மாநாடு போட்டிருக்காரு.
ஆடு மாடுகள் மாநாடு, மரங்கள் மாநாடு.
இப்போ வந்து marangalin maanadu போட்டிருக்காரு.
இவரோட அரசியல் கொஞ்சம் தனித்துவமா இருக்கு. ஏன்னா வந்து என்ன மாடு தெரியாம மாநாடு போட்டு நடத்திட்டு வரவங்களுக்கு மத்தியில ஒரு மாடுகள் மாடு மாநாடு, காடுகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, வேளாண் மாநாடு போடுறாரு.
அது இதுல என்ன விஷயம்னா, இவர்கிட்ட ஓப்பனிங் நடக்கான ஃபினிஷிங் சரி இல்லையா பண்ற மாதிரி நடு நடுவில் ஏங்க அப்போ கிருத்தனம் பண்ணிடுறாரு. ஆனா இது வந்து ஒரு ஆறுதல் விஷயம். மரங்கள் மாநாடுன்றது இயற்கை சம்பந்தமான விஷயம். இன்னைக்கு ம இயற்கைகளே இல்லைன்னா லாஸ்ட் நம்ம மாடல் மாநாடுக்கும் பேசியிருந்தோம்.
ஆமா
ஏன்னா நம்மளுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா seeman சார் சப்போர்ட் பண்றதோட அவர் எதிர்க்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போது தெரிவிக்கிறோம்.
ஆமா
முக்கிய தகவல் என்ன, மரங்கள் பத்தி ஒரு மனுஷன் ஒரு க கட்சி தலைவராக இருக்கவர் வந்து மாநாடு போறாருன்னா இன்னைக்கு கூட்டத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் மாநாடு நடந்துட்டு இருக்காங்க. அங்க நல்லா யோசிச்சு பாருங்க, வெறும் கூட்டங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எனக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு இவ்வளவு இருக்குன்ற மாதிரி மரத்துக்காக ஒரு ஒரே ஒரு மரத்துக்காக ஒருத்தன் வந்து உட்காந்தாலும் பெரிய சக்சஸ் தான்.
ஆமா, உண்மைதான். இப்ப அங்க நடந்த மாநாட்டுல பெருசாலும் பெருசாலும் கூட்டம்லாம் கிடையாது.
நான் அதை தான் இது பாக்குறேன். இது seeman சாரோட அரசியல்ல இது ஒரு சக்சஸா பாக்குறேன் நான்.
அதான் இப்ப சில இப்ப சில பேர் ம மரங்கள்லாம் கொடுக்குறான், நட்டா கை தட்டுறோம், மரங்களுக்கு செடிகள் கொடுத்தா கை தட்டுறோம், வாழ்க்கை சொன்னோம் சூப்பர்ப்பா மரங்கள் எவ்வளவு தெரியாதுப்பா.
ம் இதை பாருங்க, இன்னைக்கு ஐயா இன்னைக்கு நடிகர்களே விவேக் சார் பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேல நான் மரம் நட்டுருக்காரு.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அவர் அவர்லாம் ஆமா
மரங்கள் இன்னைக்கு அந்த மரங்கள் தான் சுவாசிச்சுட்டு இருக்கோம். நம்ம காற்று இயற்கை.
ஆமா
இப்ப இவ்வளவு பேசுறாங்கல்ல இன்னைக்கு, இந்த கட்சி சார் இருந்தாங்க அந்த சார் பேசுறாங்கல்ல, இந்த காத்து இல்லைன்னா எதை வச்சு பேசுவாங்க?
அது சொல்லுங்க.
மூச்சு இல்லைன்னா எப்படி வச்சு பேசுவாங்க? அப்ப அதுலான உள்நோக்கம் அவர் கட்சிக்காக அரசியலுக்காக நடத்திருந்தாலும் அந்த நோக்கன்றது கரெக்டா இருக்கு இல்லையா?
ஆமா, இதை நாங்க வந்து முற்றிலும் வரவேற்க விஷயம்.
நம்ம சொல்ற விஷயம் தான் நோக்கம்.
ஏன்னா
நூறு சதவீதம் இது இது வந்து கண்டிப்பா இதை மாதிரி ஒரு ஒரு அரசியல் செய்யுங்கன்ற ஒரு அரசியல் வந்து மாநாடு போடுறீங்களா, இன்னொருத்தவங்க வேற ஏதாவது கட்சி இயற்கை சம்பந்தமான விஷயங்களா மாநாடு போடுங்க, இயற்கை அழிக்காதீங்க மாநாடு போடுங்க, பண்ணலாம்.
இல்ல அது அதுதான் மாடுகள் மாடு எதுக்கு நீ இயற்கை அழிக்காத அப்படிங்கிறது தான் மரங்கள் மாடு அவர் போறதே காரணம்.
ஆமா, அதுல எல்லா அந்த ஸ்பீச்சஸ்ல எல்லாமே சொல்லிட்டாரு. ஏறக்குறைய ஸ்கிரிப்டே இல்லாம ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் பேசிருக்காருங்க.
சில பேர் வந்து அவர் பேசுறது ஒரு சரிதான் காமெடி. எங்களுக்குமே வந்து விஜய் சார் கட்சிக்கு சம்மந்தப்பட்டவங்களை அனில் கூப்பிட்டு எங்களுக்கு பிடிக்கல தான், இருந்தாலும் அந்த மாதிரி பேசக்கூடாது, தப்பு.
ஆமா, இது நம்ம லாஸ்ட் டைம் சொல்லிட்டு இருந்தோம்.
அது வந்து சரியான ஒரு தலைவராக நிறு சரியான தலைவர் கிடையாது. அது இன்னொரு கட்சியை விமர்சனக்கு விமர்சனம் பண்ணலாம், ஆனா ஒரு தனிப்பட்ட ரீதியில வந்து அனில்கள் இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க பேசக்கூடாது.
ஆ இன்னைக்கு அது ஒரு கட்சி தலைவரே ஒரு தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணும்போது தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு தலைவனே இந்த மாதிரி நான் ஒருத்தன் விமர்சனம் பண்ணணும் போது
ஆமா, இப்ப இப்போ seeman சார் வந்து அனில்கள் சொல்றாரு, நாளைக்கு வந்து சாட்டையும் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சி சாட்டையில் அவரும் சொல்றாரு, தம்பிகள் சொல்லுவாங்க. அது தவறு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல லாஸ்ட் டைமா நம்ம சொன்ன விஷயமே தான். லாஸ்ட் டைம் அவங்க ஃபோக்கஸே பார்த்தீங்கன்னா Dmk எதிர்த்து நல்ல செய்யணும்னு எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சு போ போய் இன்னைக்கு ஏன் விஜய் சாரை மட்டுமே அவங்க எதிர்த்துட்டு இருக்காங்கன்ற நம்ம நோக்கமா இருந்துச்சு.
ஆமா
கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம ஆக்சுவலா. ஆனா இதுக்கு நடுவில் இந்த மரங்கள் மாநாடு நடத்தும் நடத்தும் போது பாத்தீங்கன்னா மரங்கள் மாநாடோட பேச கொடுத்த ஸ்பீச்சஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கருத்துக்கள்லாம் நீங்க யாரும் குறை சொல்லவே முடியாது. அது கீழே கமெண்ட்ஸ்ல ஆயிரம் நெகட்டிவிட்டி தெரிவிக்கலாம், நிறைய வரும்.
வரும் தான் வரும் தான்.
ஆனா அவர் பேசலன்னு தப்பு இருக்கு. காத்து இயற்கை காத்து இல்லைன்னா எப்படி ஓசன் லேயர்ல வந்து மேல படலாம் பாதுகாக்குதுன்றாரு, அது பொய்யா?
ஏன் ஏன்னா வச்சுங்களேன், இல்ல இல்ல ஏன்னா ஏன் ஒரு ஒரு பேசுறதுக்கு இப்படி நெகட்டிவ் வரும்னா, ஒரு சில பேர் என்ன பண்ண நல்ல மா நடத்திட்டு போயிட்டாங்களா இடையில வந்து.
ஆ
ஏன் விஜய் மா நல்ல மா நடத்தினார்ல, மக்களுக்காக நல்ல கருத்து பேசினாரு, இயற்கை கருத்து பேசினாரு, வேளாண்மை கருத்து பேசிட்டு போயிட்டார்ல மேடையில வந்து. அதனால வந்து இது இவரெல்லாம் பேசினா என்னடா அவன் இதை பத்தி பேசிட்டு இருக்கான்னு சொல்லி பண்றவங்க இருக்காங்க.
ஆமா நிச்சயமா. ஆனா இது ஒரு புதுமையா இருக்குல்ல. ஆனா இப்ப இவர் சொ நடத்துறாங்க மட்டும் சொல்லிட்டாரு.
ஆ
சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு எல்லாம் ஒரு காமெடியா பார்த்தோம்.
ஆமா கிண்டல் பண்ண என்னடா அது.
என்னது என்னதான் இது மரங்களுக்கு மாட்டுக்கு மாநாடு என்னடா இது மாதிரி சொல்லிட்டு இன்னமும் சொ இப்ப இவ்வளவு நடத்தியுமே சிரிப்பாங்க.
ஆ
ஆனா சிரிக்கிறவங்க எங்க உட்காந்து சிரிக்கிறாங்க? அந்த இயற்கை கூட தான் உட்காந்து சிரிக்கிறாங்க. அந்த இயற்கையை பாதுகாக்க தான் ஒருத்தவங்க பேசும்போது நிச்சயமா அவங்க வந்து நல்லதா பேசுறாங்கன்னு விரைவிக்கு அதை தெளிவுபடுத்த நம்மளுடைய கடமை இல்லையா?
அதை சொல்லுங்க. ஆமா ஆமா
ஏன்னா அரசியல் சார்ந்த ஆயிரம் கூட்டுங்க, அவர் பேசுனது பொய் இல்லை. அது மாதிரி சில திட்டங்கள் சொல்றாரு.
ஆமா
அந்த திட்டங்கள் ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமா
இயற்கை நீரை கொண்டு வந்து நான் எப்படி வந்து சாக்கடை ஓடாத என் ஊர்ல நான் ஆட்சிக்கு வந்தேன் வராத வரல அது கட்டம் அது அவன் வந்து வந்து நான் சொல்றேன், அந்த நீரெல்லாம் பிரிச்சு கொண்டு நன்னீரா மாத்தி நான் மரங்களுக்கு கன்றுகளுக்கு விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமா. அவர் வந்து ஒரு ஒரு கொள்கையை சொல்றாரு, அந்த கொள்கை எப்படி செயல்படுங்கிறது அவரே விரிவாக்கம் சொல்றாரு அங்க.
அதாவது தெளிவான செயல்பாடுகள் இப்படிதான் இருக்குன்ற வரைக்கும் ஒரு ஃபோக்கஸ் ஒரு மனுஷன் வச்சிருக்காரு. அது பெரிய விஷயம் தான்.
ஆமா சரி, அவரு அவர் என்ன வேணா இருக்கட்டுங்க, ஆனா அவர் சொல்ற விஷயங்கள் சரிதானே, நம்ம பாக்கிறது பார்க்க வேண்டியதா இருக்கு.
அது அதான் கருத்துக்கள் கரெக்டா இருக்கு.
ஆமா
கோட்பாடுகள் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். இவர் இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க நம்மள்ட்ட விமர்சனம் இருக்கலாம். நம்ம கூட சீமான் சாரை பத்தி நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த படி பார்க்கும்போது இது ஒரு நான் அவர் சொல்ற விஷயம் கரெக்டா இருக்கு. இதை வந்து மற்ற அரசியல்வாதியும் பின்பற்றலாம்னு நான் சொல்றேன்.
ஆமா
இப்போ அவர் சொல்றதுல பாயிண்ட்ஸ் எடுத்துக்கங்க. இந்த பாயிண்ட்ஸ் எடுத்து நீங்க தாராளமா பின்பற்றலாம். எதுவும் தப்பான விஷயம் கிடையாது. ஏன்னா இயற்கையை வச்சுதான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா
இன்னைக்கு இல்லைன்னா இருக்க முடியுமா? அது இல்லாம சூஸ் பண்ண பிளேஸ் பார்த்தீங்கன்னா பக்கா வந்துச்சு.
ஆமா மரங்களுக்கு இடையில வந்து மரம்
ம நான் அது நான் என்ன நினைச்சேன், மரங்கள் மாநாடுனா வேற எங்கேயாவது ஒரு கூட்டம் போட்டு பொதுக்கூட்டம் போட்டு மரங்களை வச்சு பேசணும்னு நினைச்சேன். மனுஷன் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, காடுகளுக்குள்ள ஏதோ ஒரு ஏரியா இருக்கு போல, அந்த திருத்தணிக்கா திருத்தணி தான் அதுக்குள்ள ஏதோ ஒரு காடு ஃபாரஸ்ட் ஏரியான்னு நினைக்கிறது, இல்ல மரங்களுக்குடைய தோப்பான்னு தெரியல.
திருத்தணி திருத்தணி
அந்த இடத்துல வச்சு சென்டர்ல வந்து டிஸ்பிளே அமைச்சு மாநாடு போட்டிருக்காரு அவர்.
அதை அதை பார்க்கறது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அது பச்சை மாசம் தான் பாக்குறதுக்கு.
அது நம்ம எல்லாம்
ஏன்னா மொட்டை வெயில்ல அவனுக்கெல்லாம் பார்த்த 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 மக்களுக்கு இந்த மரங்கள் நிழல பாக்குறப்ப டிஃப்ரெண்டா இருக்கும் எல்லாருக்கும்.
ஐயா இன்னைக்கு பாருங்க, கோடைக்காலம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போய் இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு வெளில வர முடியல.
ஆமா
அதை உள்ள உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்து பேசுறவங்களுக்கு தெரியாது சாமி. அது ஏசி ரூம்குள்ளேயோ அந்த கேரவானுக்குள்ளேயோ உட்காரவங்களுக்கு தெரியாது பெருசா. நீங்க நீ கேட்கலாம், விஜய் சார் தாக்குறோம், விஜய் சார் தாக்கல. எல்லாருமே மோஸ்ட்லி பெரிய ஆட்கள் எல்லாம் கேரவான்லயும் ஏசிலாம் உட்காந்து பேசுறாங்க.
எல்லாரும் வச்சுக்காங்க தான். ஆமா
தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்லல. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெளில போயிட்டு மக்களோட மக்களா போராடுறவங்க நிக்கிறவங்களாம் தெரியுது வெயிலோட தாக்கம் எப்படி சொல்லிட்டு. அவ்வளவு காரணம் என்ன? வெறும் கட்டடமா இருக்கு, மரங்களே இல்லைங்க.
ஆமா
ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு ஒரு நாய் கூட வச்சிருக்காங்க. ஆனா வீட்டுக்கு ஒரு கார் வச்சிருக்காங்க. ஆனா வீட்டுக்கு ஒரு மரம் இல்லை.
அந்த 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 கார் வச்சிருக்க பொல்யூஷன்ஸுமே மரங்கள் தான் காப்பாத்துது.
அது கவனிச்சிங்களா நீங்க? அத மரம் எவ்வளவு புனிதமானதுன்னு சொல்லியிருக்காரு. அது சொல்ற விஷயத்துல இப்ப எந்த தப்புமே இல்லை. பாருங்க, கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சுக்கிட்டு அந்த சூரிய வெளிச்சத்தை எடுத்து உணவாக்கிட்டு நமக்கு ஆக்சிஜன் மாதிரி நல்ல ஒண்ணு நம்ம உயிர் வாழ்ற தேவையான சக்தியை கொடுக்குது மரம். ஆனா அந்த மரத்துக்காக நம்ம என்ன செஞ்சோம்? மரத்துக்கு அழிவு மட்டும் அழிவு மட்டும் செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்ப
மரத்துக்கு அழிவு மட்டும் தான்.
இப்ப டெல்லி பெருநகரங்கள்லாம் வந்து வீட்டுல எல்லா வீட்லயும் பொல்யூஷன் அந்த இது இருக்கும்.
ஆமா, அது அது யார் யார் பியூரிஃபையர் யார் பியூரிஃபையர் வச்சிருப்பாங்க காற்று புனிதப்படுத்துறதுக்கு?
காற்று தூய்மை. ஆஹ் இப்போ தமிழ்நாட்டுலலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் மரங்கள் இருக்கு. அதையுமே அழிச்சிட்டு இண்டஸ்ட்ரியல் ஆக்க போறேன், விமானம் கட்ட போறேன், அது கட்ட போறேன், அழிச்சிட்டீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது.
ஏங்க சிம்பிளா பாருங்க, இப்ப நம்ம வீடு இருக்கு இல்லைங்களா, நம்ம நம்ம வீடுகள்ல இருக்கிற இடத்துல ஒரு ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா வெறும் காடுகளா இருந்துச்சு.
ஆமா
மரம், செடி, காடு, இயற்கை விவசாயம் பண்றதா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ஏரியா எப்படின்னு பாத்தீங்கன்னா அது பில்டு பில்ட் பில்டா கட்ட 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 மேலேருந்து சேட்டலைட் வியூ பாத்தீங்கன்னா கட்ட கட்ட கட்டமா கட்டடமா தெரியுது.
ஆமா
அப்ப எப்படி கூலிங் கிடைக்குங்க? கட்டடம் வந்து இருக்கிற வெயில உறிஞ்சி உள்ளதான் வச்சுப்போம். அப்ப பூமி என்ன வெப்பமா தானே ஆகும். இது வெப்பமாயத்தை தாக்குறது கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்லாம் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்க நீங்க கொண்டு நீங்க மரங்கள் அதிகமாக வளர்த்தா தான் வேலைக்கு ஆகும். சிம்பிளா பாருங்களேன், நான் நல்ல வெயில போயிட்டு இருப்போம். நம்ம ஒரு மரத்தை நேரில் ஒரு ஜூஸ் கடை போட்டிருப்பாரு.
ஆமா
அந்த இடத்துல போய் நின்று பார்க்கறது போது நமக்கு நமக்கு ஜூஸ் குடிக்கிறது ஒரு ஆர்வமா இருக்கும். அந்த மரம் எவ்வளவு கூலிங் பண்ணணும்னு தெரியும். இயற்கை கூலிங்.
ஆமா.
நீங்க என்ன ஏசி காத்தாலும் வாங்கிக்கிங்க, இயற்கை கூலிங்க்கு நடுவில் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதே மாதிரி இப்ப மரங்களை வெட்டி ஆஹ் கழிச்சிட்டு ரோடு போட்டாங்க. அந்த ரோடு போடுறதுக்கு எத்தனை மரங்கள் நட்டு வச்சுருக்காங்க, எத்தனை மரத்தை தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்கன்னு தெரியல எனக்கு அரசு.
ஆஹ் இப்ப இந்த ரோடு போறதுக்கு இவ்வளவு மரத்தை நம்ம ஏரியால வெட்டினாங்க, நான் பார்த்தாங்க, இவ்வளவு மரத்தை வெட்டினாங்களே.
ஆமா, எவ்வளவு மரங்கள் நட்டாங்க.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க ரோடு போடுற பிளான் வந்து முன்னாடியே ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்களே, அந்த மரம் வெட்டு மரம் வளர்ந்த பிறகு ரோடு போட்டுருக்கீங்களா? அது வரைக்கும் இவ்வளவு இவ்வளவு காலம் தாக்கு பிடிச்சவங்க அந்த மரம் வளர்ற வரைக்கும் ஒரு பத்து வருஷம் தாக்கு பிடிக்க மாட்டாங்களா? எல்லாம் யோசிச்சு பாருங்க. மரத்தை வெட்டி அழிச்சு சின்ன சின்ன மர கன்றுகளை வைக்கிறாங்க. அந்த கன்று உருவாகிறதுக்குள்ள பல லட்சம் உங்களுக்கு ஹீட் வந்து உள்ளே இறங்கி பூமியை வந்து அழிச்சிடுது.
ம்.
அதாவது வெட்டுற மரத்துக்கு ஈக்குவலா மரம் வைக்கணுங்க. ஆனா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு நான் வச்சுட்டேன் மரம் வச்சுட்டேன்ற பேர் தான் வச்சுட்டு இருக்காங்க.
இப்ப அரசாங்கத்திலேயே வந்து என்னன்னா புறம்போக்கு இடங்கள்லாம் கொஞ்சம் இருக்கு.
ஆமா
அதெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மரங்கள் நட்டு வச்சிருக்கலாம். நீங்க அதை புறம்போக்கு இடத்த வந்து அஹ், அரசியல்வாதிங்க சுரண்டி வித்து திருட்டு போறதுக்கு பதிலாக அதுக்கு அ- அரசாங்கமே முன் வந்து என்ன பண்ணலாம், இந்த புறம்போக்கு எங்கெல்லாம் இருக்கு அந்த இடத்துல இந்த மரங்கள் நடுங்க, மாங்காய் மரம் நடுங்க, தென்னை மரம் நடுங்க, இதெல்லாம் நட்டு அங்க பயிரிட்டு அதை கவர்மெண்ட் கொடுக்கலாம்.
ஆமா இதுல ஆமா நீங்க சொல்ற ஒரு நல்ல கான்செப்ட்.
ஏன்னா இப்ப அம்மா உணவகங்கள், த- தனியார் உணவகம் இருக்கு, இலவச இலவச உணவு இருக்கு, முதியோர்கள் இல்லம் இருக்கு. அங்கெல்லாம் இந்த இந்த அந்த பு- தேங்காய் பழம் இதெல்லாம் கொண்டு கொடுத்தோம்னா அவங்க ஒரு நாள் வாழ்நாள் உதாவும்.
நம்ம ஒரு விஷயம் பாக்குறோங்களா, நம்ம வந்து சைனா வந்து எவ்வளவு டெக்னாலஜியா பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா
ஆனா அவங்க எந்த டெக்னாலஜி யூஸ் பண்றாங்களோ அந்த அளவு விவசாயத்தை பாதுகாத்துட்டு இருக்காங்க.
ஆமா.
சைனாவுடைய அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வந்து மார்க்கெட் பாத்தீங்கன்னாக்கா எதை நம்பி இருக்குன்னா, எனக்கு நம்ம டெக்னாலஜி நம்பி இல்லை, விவசாயத்தை நம்பி இருக்கு, இயற்கையை நம்பி இருக்கு. இயற்கையை அவங்க இன்னும் நம்புறாங்க.
ஏய், அந்த கவர்மெண்ட் வந்து இயற்கையை வந்து பயன்படுத்துது, நம்ம கவர்மெண்ட் இயற்கையை அழிக்குது.
அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நம்ம நான் இப்ப நம்ம நிறைய பேர் கருத்து தெரிவிப்பாங்க, என்ன இது ஒரு மா மரத்துக்கு மாநாடுன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. நான் நம்மளும் ஆக்சுவலா என்னடா மரத்துக்கு மாநாடு நினைக்கிறேன்.
ஆமா
ஆனா அவர் சொல்ற கான்செப்ட்ல பாருங்க, மரங்கள் இல்லாம நம்மளால இருக்க முடியுமா? இப்ப நம்ம என்ன இதை நம்ம ஆரம்பத்தை சொல்ல கேட்ட கருத்து, மரங்கள் இல்லாம எத்தனை பேர் இருக்க முடியும்?
ஆமா
இந்த கருத்துக்கான நம்ம பதில் சொல்லிட்டு நீங்க எல்லாரும் வந்து திட்டுங்க, கொள்ளுங்க, எல்லாம் பண்ணுங்க.
ஆமா.
மரம் இல்லாம என்ன பண்ணுவீங்க? மரமே எனக்கு வேணாம், எதிர்க்கிறீங்களா? மரத்தை எதிர்ப்பு எதிர்ப்பீங்க சொல்லுங்க.
சரி, மரத்தை மரத்தை எதிர்க்க எதிர்க்கணும் பரவாயில்ல, அதை பத்தி ஒருத்தன் பேச வரான்ல, அவனே நீங்க இப்ப எதிர்க்கிறது பேசி தடுக்கிறது அப்போ நல்லா பேசும்போது சும்மா இருக்க வேண்டியதானே.
அட ஆமா, கட்சி ரீதியா எதிர்த்துங்க, தனிப்பட்ட விமர்சனம் பண்ணிக்கங்க.
ஆஹ்
ஆனா மொத்தம் மரத்தை பத்தி பேச வர்றாருல, அதை ஏன் நீங்க வந்து எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல ஒன்றும் பெருசா.
அது விமர்சனம் பண்றது பாரு, ரொம்ப கேவலமா விமர்சனம் பண்றாங்க. அவர் மரத்தை கட்டுப்பிடிச்சாரு, மத்தியானம் பார்த்தா மரம் வந்து அந்த பெருசா இருந்து ரொம்ப தரக்குறைவா வந்து விமர்சனம் பண்றாங்க.
அது விமர்சனங்களும் அரசியலும் சினிமா எல்லாம் பிரிக்க முடியாத ஒண்ணுதாங்க. அது நாகரிகம்னு ஒண்ணு இருக்குல்ல, நாகரிக அரசியல்.
ஆமா.
நம்ம
அதே மாதிரி இந்த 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 சாட்டை துரைமுருகன் அவர் வந்து ஒரு காணொலி போடுறாரு, மேல வந்து அந்த அணிலாம் ஏறி ஓடுற மாதிரி தூக்கி தூக்கி போடுற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து பண்ண வேணாம், அது தவறு. அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். நீங்க கருத்து எல்லாம் பேசுங்க, எதிர்த்து பேசுங்க, இது பண்ணுங்க.
சரி, ஆ
அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மக்கள் அந்த மாதிரி காட்டுவது தப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல இது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஏன்னா இப்போ ஒரு சாட்டையை பின்பற்றுறவங்க எவ்வளவு பேர் பார்ப்பாங்களா, இது சரியான வழி அப்படின்னு நாளைக்கு அதை ஏதாவது யாரும் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணலாம்ல, அது தவறு தானே. அது
இல்ல இல்ல இன்னைக்கு நான் என்ன கேக்குறேன்னா, இன்னைக்கு வந்து இவங்க உள்ள பேசுறாங்கல்ல, எல்லாம் கரெக்ட், ஓகே, மடத்துக்குள்ள மாநாடு வச்சுட்டாங்க, அது ரொம்ப நல்ல விஷயம், எல்லாம் தலை திறந்த தலை சிறந்த விஷயமா தெரியுதுங்க. ஆனா ஏன் நீங்க ஒரு சின்ன பையன் எதிர்த்து அரசியல் பண்றீங்கன்னு நான் கேட்கறேன். அவரு இப்பதான் புதுசா அரசியல் வந்திருக்காரு, அவர் ஜெயிக்கிறார் தோக்குறாரு, அவரு பாதை தனி.
அதுதான் எனக்கு புரியல.
அவர் சொல்லிட்டார், நான் என்னோட எதிரி வந்து திமுக தான் சொல்லிட்டாரு, உங்களை எதிரியா கன்சிடர் பண்ணல, ஏன்னா அவங்க நல்லதானே அதை பத்தி.
ஆமா ஆமா
நீங்க அவங்கள எதிர்க்காம நீங்க எப்பயும் போல இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு போங்களா, உங்களை யாரும் கேட்க போறா, உங்களை யாரும் இது பண்ண போறா?
ஆமா
ஏன் தேவையில்லாம நீங்க அந்த கட்சிக்காரன் அடிக்கிறேன்? இப்ப என்ன ஆயிட்டு இருக்கு கதை பார்த்தீங்களா? இப்ப கதை மாறிடுச்சு. Ntk வும் Tvk வும் அடிச்சுக்கிறாங்க. யாரை எதிர்க்குன்னு நினைக்கிறேன் அவங்க வந்து ஜாலியாக சந்தோஷமா அப்ப எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நிம்மதியா இருக்காங்க. இதுதான் உங்க நோக்கமா? இப்ப Ntk வும் Tvk ரெண்டு பேரும் கேட்கறேன், உங்க நோக்கம் என்ன? நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு பாதி ஓட்டு நீங்க கழிச்சு கொண்டு விடுவீங்க, பாதி ஓட்டு அவர் கழிச்சு கொண்டு போடுவாங்க. நடுவில் ஒருத்தன் சும்மா உட்காந்து அசால்ட்டா இப்படி இப்படி கால் மேல காலத்துக்கு உட்காந்து போட்டுட்டு அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க.
புரியுது.
திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்காக நீங்க ரெண்டு பேரும் வேலை செய்யற மாதிரி எனக்கு என்னமோ தெரியுது ஃபியூச்சர் பார்க்கும்போது. ஆனா நீங்க நடத்துற அந்த மரங்கள் மாநாடுக்கு எங்களுக்கு முழு சப்போர்ட். என்ன காரணம், எங்களுக்கு இயற்கைக்கு அவ்வளவு பிடிக்குங்க.
ஆமா
இன்னைக்கு இயற்கையெல்லாம் இன்னைக்கு கொடைக்கானல் போறாங்க, நல்லா பாருங்க. கொடை இப்போ கொடைக்கானல் போற கொடைக்கானல்லாம் வெங்காயம் எல்லாம் போறாங்கல்ல, நல்லா வச்சுப்பாங்க.
அது சொல்லு. ஆ
எதுக்கு போறீங்க? எதனால கூலிங் ஆகுது? மலைகளும் மரங்களும் இருக்கிறதா தான் எனக்கு கூலிங்கா இருக்கு. இல்லைன்னா என்ன வருது யோசிச்சு பாருங்க.
எல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு கும்மா கூமாப்பட்டி எல்லாம் ஃபேமஸ் ஆனது என்ன காரணம்? ஒருத்தர் கத்தி கத்தி அங்க அந்த அங்க இருக்க இயற்கையை ஒரு ஃபேமஸ் பண்ணனால நீங்க அந்த அந்த ஊருக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்துருக்காங்களா? ஒரு கோடி எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
ஆஹ் பத்து கோடி ரூபா பத்து கோடி ரூபாய் இட வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அந்த நிச்சயமா.
பத்து கோடியா? இயற்கை ஆஹ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வரவேற்க விஷயம் இல்ல.
ஆனா இவ்வளவு தூரம் போராடி தான் ஒரு விஷயத்த வாங்க வேண்டியதா இருக்கு.
ஆஹ் அதுதான் அதுதான்
இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷங்களும் இந்த மாதிரி விஷயத்துக்கு போராடலாம், தப்பு இல்லை.
அதுதான்.
தேவையில்லாம நம்ம எதுக்காக வந்து இந்த கட்சியை எதிர்த்து பேச, அந்த கட்சியை எதிர்த்து பேச. இப்ப seeman சார் கட்சியில என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, அவர் ரொம்ப தரக்குறைவா சில விஷயங்கள் இறங்கிட்டாங்க. இப்ப Tvk மட்டும் தான் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
இப்ப சமீப காலமா சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து சமூக பிரச்சனையை பத்தி பேசுவார், நிறைய வந்து தகவல் சொல்லுவார். அவர் ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு சமீப காலமாக மாநாடு நடந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அவங்க கட்சி சார்பாக என்ன விஜயை மட்டும்தான் இருக்கிறாங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது நான் என்ன சொல்றேன்னா, விஜய் விஜய் சார் கட்சியை இப்ப ஆரம்பிச்சிரு, இன்னும் பல அடிகள் வாங்கினாதான் உங்களுக்கு எது சரி எது தவறுன்னு க- கொள்கை தொண்டர்களா கொள்கை தொண்டர்கள் க ரசிகர்கள் எல்லாருக்கும் புரிய வரும்.
இதுக்கு வேலையே இல்லையே உங்களுக்கு. ஏன் யாரும்
எடுத்தோன்னா மட்டா திட்டம் நம்ம போட்டு அவங்கள அடிக்கக்கூடாது, அது தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஏ உங்க அரசியல் அனுபவத்துக்கு அவங்க குழந்தை ரைட்டியா?
ஆமா,
அவங்க பாட்டு ஒரு பக்கம் குழந்தை பாட்டு ஒரு பக்கம் விளையாண்டு போட்டோம்.
ஏன்னா
ஜெயிச்சாங்களா யாரும் ஜெயிச்சுட்டு போறாங்க. நீங்க நீங்க உங்க கொள்கை கரெக்டா இருங்க. நீங்க உங்க கொள்கை கரெக்டா இருக்கீங்களா? நீங்க இப்படி உங்க உங்க வழியில போயிட்டு இருக்கீங்களா? உங்க வழியில தானா பத்து பேர் வரதான் செய்வாங்க. இப்ப ஒரு வழியில போயிட்டு இருக்காருல, இவர் வழியை ஃபாலோ பண்ணி வரதான் செய்வாங்க.
ஏன்னா இப்ப இது
நீங்க நடுவுல உங்க வழியில வந்து கொண்டு வந்து இவங்களை இணைச்சிக்கிறீங்கன்னு நான் கேட்கறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, அது தவறு.
அவங்க பாட்டு போறாங்க. அது மாதிரி நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு நிறுத்திக்கிங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
உங்க அது எங்களை நம்ம வந்து அதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாற்றம் நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் அகைன்ஸ்டா இருக்கணும், அவங்கள தான் அடிக்கணும் தவிர நம்ம ரெண்டு பேரும் அடிச்சக்கூடாது. அது தவறு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அது ரொம்ப தவறான விஷயம்.
நீ வா போக்குல நீ போ, அவர் போக்குல அவர் போவாரு. எப்படி யார் போனாலும் நீ எங்க வந்து மக்கள் நல்லது போகணும் தானே வந்து நிக்கிறீங்க.
ஆனா நம்ம என்ன எதிர்பார்த்தோம் தெரியுமா? இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவாங்கன்னு நினைச்சோம்.
ஆஹ் அதை பண்ணுவாங்க பார்த்தா பார்த்தா
ஆனா இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி தற்கொலைத்தனமான வேலைகள் செஞ்சிடறாங்க சில நேரங்கள். அதாவது கடுப்பாகுது.
செஞ்சிடறாங்க.
அதாவது பாருங்களேன், இவ்வளவு விஷயம் நல்லது செய்யறாரு, நல்லது யோசிக்கிறாரு, ஆனா நமக்கு வந்து நெகட்டிவிட்டி திங்க் பண்ண வச்சுட்டாரு.
ஆமா
அவங்க பாத்தீங்கன்னா அவர் நல்லது செய்வாரு, மக்களோட போராடணும்னு பட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா அவரும் அவரும் ஏதாவது ஒண்ணுமே பேசாம கொள்ளாம எதுவுமே சொல்லாம அந்த சினிமா மாதிரி பாணியில அரசியல் பண்ணிட்டு போயிறாரு.
ஆமா
இது இதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்தீங்க. உங்க கொள்கை வேற, நாம் தமிழர் கொள்கை எங்கேயுமே கிடையாது.
ஆமா
நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். நானும் வந்து பல கட்சிகளை பத்தி நம்ம பேசிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க கொள்கை தனியாக செப்பரேட்டா இருக்கு. இவங்களை யாரையும் நாடுன்னு அவசியமே இல்லை.
ஆமா
உங்க பாதையை நோக்கி ஃபோக்கஸ், அது உங்க எண்ணத்தை ஒரே நேர்கோட்டில் வச்சு போயிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமா
யார் வேணாலும் அடித்து விட்டு போகலாம். அதே மாதிரி இவங்க இவங்க ஃபோக்கஸ் தனி, இவங்க ஃபேன்ஸ் நம்பியா இருந்திருக்காங்க, மக்கள் இதை செய்ய போறோம்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
ஆமா
அவங்க ஃபோக்கஸ் தனி. நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க நிறுத்திட்டு திமுக எதிர்த்து பேசுங்க. நாளைக்கு திமுக அசால்ட்டா உக்காந்து ஓட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப கூலா கேஷ்ல ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு டவுட் தான் வருது. ஒரு இவர் நம்ம சொன்னது சரியா இருக்குமோ, ஒரு காசு வாங்கிட்டு போறோம், உண்மையா போயே தெரியல.
ஆமா. ம். ரெண்டு கட்சி கூட காசு வாங்கியிருக்கிற எனக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆஹ் இதுவும் பேச பேச்சு பார்க்க வந்து விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்ப திமுகவோட பி டீமு திமுகவுக்கு வந்து அரசு எது எது இல்லை, ஜெயிக்க தோக்குற மாதிரி இருக்காங்க, அதனால விஜய் இறக்கி விட்டு அரசு செய்ய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு பக்கம்.
ஆமா ஆமா.
இந்த பக்கம் என்ன பேசுனாங்கன்னா, சீமான் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா போயிட்டு பொட்டி வாங்கிட்டாரு, டேரக்டா விஜய் எதிர்க்க முடியல, இந்த மாதிரி எனக்கு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்ப எதை நம்பி ஃபோக்கஸ் பண்ணி வந்தாலும் அதை வந்து ஓடுங்கன்றதான் எங்களோட கருத்தா இருக்கு.
என்னை பொறுத்தவரை இந்த மரங்கள் மாநாட்டுக்கு மிகப்பெரிய ஆதரவு நாங்க தரோம். ஆஹ் இயற்கைக்கு ஆதரவு யாருனாலும் அவங்க கூட பக்கம் நாங்க நிற்போம்.
அதே மாதிரி முடிஞ்ச நிச்சயமா அதே மாதிரி கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பா வளங்க. ஏன்னா மரங்கள் இன்னைக்கு ஒரு ஒரு வெயில் போயிட்டு ஒரு பெட்ரோல்லாம் வண்டி நின்றுச்சுன்னா கூட தள்ளிட்டு போய் நிறுத்தி ஒரு மரத்து நிழல தான் தேடுறோம்.
ஆமா
அப்போ மரம்ன்றது அந்த மரத்தை நிலைக்கும்போது அவ்வளோ இனிமையா இருக்குங்க, அவ்வளோ கூலிங்கா இருக்கு, ஒரு ஏசியோட தாண்டி இருக்கு. அப்போ மரங்கள் முக்கியன்றது ரொம்ப முக்கியம். அதனால வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பா வளங்க. வளர்த்து அதுக்கான அப்டேட்டுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிவிங்க. ஃபேஸ்புக்கில் செல்ஃப் மரத்துக்கு செல்ஃபி எடுத்து போறீங்களா, சேர்த்து போடுங்க.
ஆ
அதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு ஆக்கிரமிப்பு ஆதரிக்க வேண்டிய விஷயம் அது. இதை ட்ரோல் பண்ற வேலை கிடையாது. இயற்கையை கூட தயவு செஞ்சு ட்ரோல் பண்ணாதீங்க. நீங்க மனுஷங்களை தனிப்பட்ட முறை ட்ரோல் பண்ணீங்க, அதெல்லாம் தனிப்பட்ட முறை. இயற்கையை தயவு செஞ்சு ட்ரோல் மெட்டீரியல் எடுக்கவே எடுக்காதீங்க. இயற்கை இல்லைன்னா எதுவும் கிடையாது.
இயற்கை ட்ரோல் மீட்ல எடுக்கல, இயற்கைக்கு சப்போர்ட் பண்றதுல ட்ரோல் மீட்ல எடுக்காதீங்கன்னு சொல்ல வரான்.
அது ரெண்டும் ஒன்று தானே. இயற்கை சப்போர்ட் பண்ற தொழில் மட்டும் தான், இயற்கையை நம்ம சீரழிச்சுக்கிற மாதிரி தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. இதுதான் நம்ம சொல்ல கருத்து.
நன்றி.
தொடர்ந்து பேசுவோம். நிறைய பிரச்சனைகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இதுல உங்களுக்கு கருத்து எதா இருந்தாலும் இந்த மாநாடை பத்தி உங்களோட கருத்து என்னவோ அது கீழே கமெண்ட்ல பண்ணுங்க.
ஆமாம், ஓகே ஓகே
நன்றி நன்றி, வணக்கம். இது நம்ம CM channel.
ஆமாம், ரொம்ப நன்றி. இயற்கையை பாதுகாப்போம், மழை வளம் பெறுவோம், மக்களை பாதுகாப்போம். நன்றி.